ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்த உடனே நான் கொண்டுட்டு அந்த பையெல்லாம் வச்சுட்டு காப்பியும் போட்டு குடிக்கலை, நைட்டு டின்னருக்கும் எதுவுமே செய்யலை. சரி இப்போயே போனால் தான் நம்ம வந்து நிறையா லைனிங் துணி வேறு பீஸில் கிழிக்க வேண்டியது இருக்குது, இப்போ போனால் தான் நம்ம ஒன்பதரைக்காச்சும் வீட்டுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பையை வச்ச உடனேயே ஃபாஸ்ட்டாக வந்து நான் கடைக்கு கிளம்பிட்டேன். அங்கே போய் பார்த்தா டிராஃபிக்கில் அந்த ரோட்டை கிராஸ் பண்ணவே ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணியே நின்றுட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா ரோட்டை கிராஸ் பண்ணிவிட்டு நானும் கடைக்கு போய் ரீச் ஆகிட்டேன். அங்கே எனக்கு வந்து லைனிங் துணி வந்து எப்போதும் ஒரு பொண்ணு வந்து கட் பண்ணுவாங்க. அந்த பொண்ணு இன்றைக்கி லீவு போல இருக்குது. வேறு ஒரு பொண்ணு வந்து கட் பண்ணாங்க. பரவாயில்ல, அந்த பொண்ணும் நான் சில கலர்ஸ் வந்து சொல்ல சொல்ல அந்த பொண்ணு கரெக்டாக வந்து கட் பண்ணிட்டாங்க. நான் பாதி கலர் வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்தேன், அந்த பொண்ணு பாதி கலர் வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்தாங்க. ஃபாஸ்ட்டாக வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கடைக்குள்ளேயே ஒன்றரை மணி நேரம் ஆயிருச்சு. அப்புறம் பில் போட்டு முடித்து பணத்தையும் கட்டிட்டு பையையும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி டின்னருக்கு வந்து எதுவுமே செய்யலை. வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைம் ஒன்பது நாற்பது ஆயிருச்சு. அதுக்கப்புறமா வர்ற வழியில் சூப்பர் மார்க்கெட் இருந்தது. அங்கே போய் ஒரு ப்ரெட்டு பாக்கெட்டு பால் பாக்கெட்டே வாங்கிட்டு வீட்டில் வந்து காஃபி போட்டு ப்ரெட்டையே தொட்டு சாப்பிட்டாச்சு. அதுதான் இன்றைக்கி டின்னர், வேறு வழி இல்லை. சில சமயம் இப்படி தான் அதிகமான லைனிங் துணி எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கடையிலேயே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். துணி இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தால் தான் நாளைக்கு என்னால் தைக்க முடியும். இந்த வாரம் ஃபுல்லாகவே ஹெவியான அர்ஜென்ட் ஆடர்ஸ் நிறையவே இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.